எப்பொழுதும் போல் காலையில் பண்ணைக்கு சென்று அங்கிருக்கும் செடி கொடிகளை பார்த்து கொண்டிருந்தேன். அங்கு பல வகை பூக்கள் பூத்திருந்தன. சரி, அப்பூக்களை எல்லாம் ஒளிப்படம் எடுக்கலாம் என எனக்கு தோன்றியது. சரி என ஒவ்வொரு பூக்களாய் ஒளிப்படம் எடுத்துக் கொண்டிருக்கையில் எல்லா பூக்களின் நிறங்களும் என் கண்ணுக்கு என்ன நிறத்தில் தெரிந்ததோ அதே நிறத்தில் தான் திறன்பேசி திரையிலும் தெரிந்தது. ஆனால் சங்குப்பூ மட்டும் என் கண்ணுக்கு நீல நிறமாகவும் திறன்பேசி திரையில் ஊதா நிறமாகவும் தெரிந்தது. என்னடா இது, நம் கண்ணுக்கு நீலமாக தெரிகிறது, திறன்பேசி திரையில் ஊதாவாக தெரிகிறதே என்று இணையதளத்தில் அதை பற்றி தேடினேன். அதில் ஒன்றை நான் தெரிந்து கொண்டேன். அதாவது நம் கண்களுக்கென ஒரு பார்வை வரம்பு இருக்கிறது. அதில் குறிப்பிட்ட மின்காந்த அலைகளை மட்டும்தான் நாம் காண முடியும். அதுதான் நாம் காணக்கூடிய நிறங்கள். ஊதா நிறத்திலிருந்து சிவப்பு நிறம் வரை, அதாவது 380 நேனோமீட்டரிலிருந்து 750 நேனோமீட்டர் அலை நீளம் கொண்ட மின்காந்த அலைகள். ஆனால் இயற்கையில் 400 நேனோமீட்டருக்கு கீழே இருக்கும் புற ஊதா கதிர், எக்ஸ் கதிர், காமா கதிர் முதலிய மின்காந்த அலையையும் 750 நேனோமீட்டருக்கு மேலே இருக்கும் அகச்சிவப்பு கதிர், நுண்ணலை, வானொலி அலை முதலிய மின்காந்த அலையையும் நம் கண்களால் காண இயலாது. நம் கண்ணுக்கு எப்படி குறிப்பிட்ட மின்காந்த அலைகளை மட்டுமே உணரக்கூடிய ஒரு வரம்பு இருக்கிறதோ, அதுபோல் திறன்பேசியின் ஒளிப்படக் கருவியில் இருக்கும் குறைக்கடத்தி உணரி நம் கண்ணால் உணர முடியாத புற ஊதா ஒளி மற்றும் அகச்சிவப்பு கதிர்களையும் உணரக்கூடிய அளவிற்கு ஆற்றல் இருக்கிறது. அதாவது 350 நேனோமீட்டரிலிருந்து 1100 நேனோமீட்டர் வரை உள்ள மின்காந்த அலைகளை இக்குறைக்கடத்தி உணரியால் உணர முடியும். சரி, அதற்கும் சங்குப்பூ ஊதா நிறத்தில் தெரிவதற்கும் என்ன சம்பந்தம்? சரி, நம் கண் எப்படி நிறங்களை உணர்கிறது? கண்ணில் பச்சை, சிவப்பு, நீலம் என மூன்று வகையான கூம்பு உயிரணுக்கள் இருக்கும். நாம் சிவப்பு நிறத்தை பார்க்கிறோம் என்றால் சிவப்பு கூம்பு உயிரணு சிவப்பு மின்காந்த அலையை உணர்ந்து அதை நம் மூளைக்கு சிவப்பு என அனுப்பும். அதேபோல் நாம் மஞ்சள் நிறத்தை பார்க்கிறோம் என்றால் சிவப்பு மற்றும் பச்சை கூம்பு உயிரணுக்கள் வேலை செய்யும். அதுபோல ஒவ்வொரு நிறத்திற்கும் ஏற்றாற்போல் கூடுதலாகவும் குறைச்சலாகவும் உணர்ந்து நம் கண் பல வண்ணங்களை உணர்கிறது. அதே போலத்தான் இந்த ஒளிப்படக் கருவியில் உள்ள உணரியிலும் சிவப்பு, பச்சை, நீலம் என மூன்று வகையான வடிகட்டிகள் இருக்கும். கண் எப்படி வேலை செய்ததோ அதே போலத்தான் இந்த ஒளிப்படக் கருவியின் உணரியும் மின்காந்த அலைகளை உணர்ந்து எண்ணிம முறையில் வேலை செய்யும். பிறகு ஏன் நீல நிற பூ திரையில் ஊதா நிறமாக தெரிகிறது? அதற்கு காரணம், பொதுவாக பூக்கள் அனைத்தும் வெப்பத்தை குறைப்பதற்காக அகச்சிவப்பு கதிர்களை எதிரொலிக்கும். இந்த சங்குப்பூவின் நிறமோ நீல நிறம், பூவிலிருந்து அகச்சிவப்பு கதிர்களும் அதோடு சேர்ந்து வருகிறது. திறன்பேசியின் ஒளிப்படக் கருவி உணரியோ அகச்சிவப்பு கதிரை சிவப்பு நிறம் என நினைத்து கொண்டு இரண்டு நிறத்தையும் சேர்த்து ஊதா நிறம் என திறன்பேசி திரையில் காட்டுகிறது. ஊதா நிறம் என்பது நீலம் அதிகமாகவும் சிவப்பு மிக குறைவாகவும் வரும்பொழுது தோன்றுவது. சரி, எல்லா செடி கொடி இலைகளும் அகச்சிவப்பு கதிர்களை வெளியிடுகிறது. அப்படி என்றால் எல்லாவற்றின் நிறங்களும் வெவ்வேறாகத்தானே தெரிய வேண்டும். ஆனால் ஏன் அப்படி தெரியவில்லை? அதற்கு காரணம், ஒளிப்படக் கருவியில் அகச்சிவப்பு கதிர் வடிகட்டி ஒன்றிருக்கும். அது அகச்சிவப்பு கதிர்களை தடுத்துவிடும். அதனால் நம் கண்களுக்கு ஏற்ற நிறங்களை மட்டும் ஒளிப்படக் கருவி பதிவு செய்யும். ஆனால் இத்திறன்பேசியின் ஒளிப்படக் கருவி சிறிது அகச்சிவப்பு கதிர்களையும் உணர்கிறது. அதனால் தான் நீல நிறப்பூ சிறிது அகச்சிவப்பு கதிர் கலந்து திரையில் ஊதா நிறமாக காட்சியளிக்கிறது.